சென்னை தி.நகரில் சத்யா நிறுவனத்தின் வாடிக்கையாளர் சந்திப்பு மற்றும் புதிய கைபேசி அறிமுக விழா நடைபெற்றது. தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற இவ்விழாவில் புகழ்பெற்ற சத்யா நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்நிகழ்வில் Vivo X Fold three Pro என்ற புதிய வகை கைபேசி அறிமுகப்படுத்தப்பட்டது. இவ்விழாவில் சத்யா நிறுவனத்தின் இயக்குநர் ஜாக்சன் மற்றும் பொது மேலாளர் சீதாராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நகைச்சுவை நடிகர்கள் புகழ், குரேஷி மற்றும் சூப்பர் சிங்கர் ரோஹிணி ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு புதிய கைபேசிகளை சத்யாவின் நிறுவன இயக்குநர் ஜாக்சன் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் இறுதியாக பேசிய ஜாக்சன், நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப புதிய வகை கைபேசிகளை அறிமுகப்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். மேலும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த கைபேசி பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்து பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
இது ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே தான் முந்தின நாளே ப்ரீ புக்கிங் பண்ண எல்லா கஸ்டமருக்கும் ஒரு ஹோட்டலை வச்சு ப்ரீ புக் பண்ண கஸ்டமர் ஹானர் பண்ணி நாங்கள் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் அந்த ஃபோல்டபுள் எக்ஸ்பீரியன்ஸை பெஸ்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விவோலேருந்து இந்த மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதான் ஃபஸ்ட் டைம், இதான் தின்னஸ்ட் ஃபோல்டு, இந்தியாவில் உள்ள thinnest fold Vivo X three fold தான். அது மட்டும் இல்லாமல் கேமராவில் ஜீஸ் டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. ஃபோல்டுலேயே ஃபஸ்ட் டைம் ஜீஸ் டெக்னாலஜி உள்ள fold Vivo X three fold Pro மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. எல்லா ஃபோல்டோட இந்த ஃபோல்டு ஸ்பீடாக ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும். அதுமாதிரி வெயிட்டும் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஃபீல் பண்ணலாம், ஈஸியாக யூஸ் பண்ணலாம்.